ஐயோ யாரும் இல்லையே அம்மா, என்னால யாருக்கிட்ட சொல்ல முடியாம இருக்க முடியாது. யார்கிட்ட தான் சொல்றதுன்னு தெரியலையே. இவ காஞ்சனா எப்போ டிங்கு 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 ஆட்டின்னு வருவா, வரவே இல்லையே.
பக்கத்து வீட்டில் கத்தினுக்கிறாங்க, என்னன்னு தெரியல. எவனும் என்ன காய்ச்சி?
என்ன என்னடி ஆச்சா?
ஏன்க்கா கத்தி நிற்கிறேன்?
நீ எங்கடி போன இத்தனை நாளா? ரெண்டு நாள் ஆயிடுச்சாடி எங்க வீட்டுக்கு வந்து.
அக்கா நான் இங்கே தானேக்கா இருக்கேன், பக்கத்து வீட்டில் தானேக்கா இருக்கேன்.
பக்கத்து வீட்டுல இருந்தா என்னடி? இல்லையாடி, நான் உங்க வீட்டுக்கு கூட வந்து பாத்தேனாடி.
சொல்லுக்கா சொல்லுக்கா, என்னக்கா ஆச்சு?
உட்காருடி உட்காருடி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டி. ஐயோ என் வயிறெல்லாம் வலிக்குதுடி.
ஏன்க்கா?
இந்த பக்கத்து வீட்டுல பிரியா இருக்கிறாளே, அவ பொண்ணு ஓடி போயிட்டாடி நேத்து மத்தியானம்.
ம் அடா போயிங்களா, யாரு கூடக்கா?
யாரு எவனு தெரியல. அவன் அவன் திருடன் மாதிரி இருப்பான்.
ஆ ஆ
அவன் அவன் வீட்டுக்கு போயிச்சாட்டான்.
அப்போ என் பிள்ளை அதை அப்போ. ஆ
அவன் அவன் வீட்டு வீட்டுக்கு ஓடி போயிச்சாடே அவன்.
அடா போய்,
அவன் நான் பில்டப் பேசுவான்.
யாருக்கா அவன்?
அந்த பிரியாடியே, பிரியா தெரியாதா? நாங்க அங்க இருந்தோமே வீட்டுல, நாங்க அந்த தாலி காசு அங்க இருந்தோமே.
ஆமாம், ஏன் இந்த மாரி பண்ணுறாங்க?
ஐயோ அவன் தான் பில்டப் காட்டினா, அவன் தான் என்ன என் மேல சண்டைக்கு வந்தா, என் மேல சண்டைக்கு வந்திருக்குடி.
உன் மேலே ஏன்க்கா சண்டை? என்ன கூப்பிட வேண்டியதானக்கா?
நீ அப்ப தெரியாதுடி எனக்கு.
உன் உன் தங்காச்சி நான் இங்கே தானே இருக்கேன்.
இப்ப இங்க வந்து தானே நீ தெரியும் எனக்கு.
நீ கோ கத்தவே தான் நான் ஓடி வந்துக்கிறேன் வீட்டிலேருந்து.
ஐயோ அடியே,
என் பொண்டாட்டி ஜே என் வீட்டுக்காரன் கூட தூங்கி தூங்கின்னு இருந்தான்.
வீட்டுக்கு இருக்கிறது இருந்தியா?
தூங்கின்னு இருந்தேன், ஏந்து வந்துக்கிறான்.
நைட்டெல்லாம் தேட்டு வந்துட்டேன்டி உன்னை.
ஒரு குரல் குத்துன்னு ஏது வந்துடும், அவ கலக்கிட்டு இருக்க மாட்டேனா?
ஐயோயோ அதெல்லாம் இல்லடி. இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ
எங்க வீட்டுல ஸ்வீட் இல்லையா, அதனால வாழைப்பழம் சாப்பிட்டு இருக்கிறேன்.
என்னக்கா? ஆ
நான் துண்டேன், துறப்பாரியா கொஞ்சம்.
ஆ ஆ எனக்கு வேணாம், இங்கே கஷ்டமாக இருக்குது, நான் இங்கே வாய்ப்பாயமாக இருக்கணுமா?
போடி, என்னடி கஷ்டம்? நான் சந்தோஷமா இருக்கிறேன் இன்னைக்கு. நான் பால் ஊத்தி ஒரு லிட்டர் பால் பால் பாயசம் வைக்க போறேன். உனக்கு ஒரு கிளாஸ் தரேன், சரியா?
ஆ என் வீட்டுக்காரர் கூட ஒரு கிளாஸ் கொடுக்கான்,
உன் வீட்டுக்காரருக்கு ஒரு கிளாஸ் வேணுமா?
கிளாஸ் கொடுக்கான்.
சரி தரேன்டி, சந்தோஷமா போய் குடுறி.
கொடுக்குறேங்க்கா.
என்ன பண்றாரு உன் வீட்டுக்காரர்?
அப் அப்படியே உங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு கிளாஸ் கொடுக்கா.
உன் வீட்டுக்காருக்கு ஒரு கிளாஸ் தரேன். என் வீட்டு ஃபுல்லா பாயசம் கொண்டா பாயசம் குடிச்சு கொண்டாடணும்டி இன்னைக்கு.
கொடு கொடுக்கா கொடுக்கா கொடுத்தேன்.
சந்தோஷமா இருக்கிறேன்டி நானு. சரி அப்படி பாயசம் வைக்கலாம், வாடி வாடி போலாம்.
சரி வாக்கா போகலாம், டைம் ஆயிடுச்சுக்கா.
இதெல்லாம் ஒரு பொழப்பு.
உண்மையிலேயே ஐயோ அக்கா வேலை ஆகாதுக்கா,
ஐயோ இவன் பார்த்துட்டானா? ஐயோ வாடி, நம்ம போயிடலாம், வாடி வாடி.
வேலை
நரேந்திரா, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் பெரிய வீடியோ போட சொன்னாங்க.
சொல்லுமா. ம்
நம்மளும் போட்டோம் நூறு வச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்களேன்னு தெரியல. நீ சொல்லு, என்ன பண்ணுவாங்கன்னு நினைக்கிற?
என்ன பண்ணுவாங்க? வீடியோ பார்ப்போம், அவ்வளோதான்.
வீடியோ பார்ப்பாங்கோ, வீடியோ நல்லா இருக்குதா இல்லைன்னு தெரியலையே, நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இப்போ வீடியோ நல்லா கமெண்ட்ல சொல்லுங்க எல்லாரும். வீடியோ இப்போ எப்படி இருக்கு, குவாலிட்டி நல்லா இருக்கா நல்லா இல்லையா சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க எப்பவுமே.
ஆமாம், வீடியோ நல்லா இருக்குதா இல்லைன்ட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்க. எந்த ஊர்ல இருந்து எங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்ட்டு சொல்லுங்க எங்களுக்கு.
இங்க
ஏன்னா வீடியோ பெரிய வீடியோ போட சொல்கிறீங்க, ஆனால் பெரிய வீடியோ யாரும் பார்க்கறதே இல்லை. என் வீ எங்கள் வீடியோ பெருசாக ரீச்சே கிடையாது, ஏன்னு தெரில. எங்கள் சப்ஸ்கிரைபருக்கு எங்கள் வீடியோ பிடிக்கலையே என்னன்னு தெரில. எப்படி பண்ணணும்? இதை இந்த மாதிரி பண்ணுங்க, எங்களுக்கு பிடிக்கும், நீங்கள் நான் பண்ணுறது நல்லா இல்லை, எதனா ஒன்று கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆ சொல்லுவாங்க.
நீங்கள் பண்ணுற மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நாங்கள் பண்ணிடுறோம், சரியா? எதுவும் சொல்லவும் மாட்டேன்றீங்க, கமெண்ட்டு பண்ண மாட்டேன்றீங்க. அதனால பெரிய வீடியோ போடுறோம், கஷ்டப்பட்டு போடுறோம். ஆனால் பெரிய வீடியோ போடவே இல்லை. ஆயிரம் ரெண்டாயிரம் போகுது, அப்புறம் போகவே மாட்டேங்குது. என்ன பண்ணணுன்னே தெரியல நரேந்திரா, என்ன பண்ணுறது?
சாமி விட்ட வழிதான் போலாம் வாங்க.
அப்படியே சொல்கிற அவன் சொல்லிட்டு போயிட்டான், நான் என்ன பண்ண முடியும்?
ஆ.
எல்லாம் நான் என் சப்ஸ்கிரைபர் விட்ட வழிதான் எனக்கு. அவன் சாமி முட்டை வழிதான்னு சொல்லிட்டா, ஆனால் எனக்கு என் சப்ஸ்கிரைபர் விட்ட வழிதான். போனால் போகட்டும் போடா, இந்த பூமியில் இருப்பது யாருடா, போனால் போகட்டும் போடா.